Hello friends, welcome to Civil Engineers Guide. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தானப்பத்திரம், தான செட்டில்மெண்ட் அல்லது உயில் அப்படிங்கிறதுனா என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ நம்ம இந்த தான செட்டில்மெண்ட்டோ இல்லை உயிலோ வந்து எழுதுகிறப்போ என்னென்னலாம் கவனிக்கணும், அதுக்கு வந்து எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஸோ நம்மகிட்ட இருக்கிற சொத்து நம்ம சம்பாரித்த சொத்தாக இருக்குது அப்படின்னா அதை வந்து நம்மளோட குழந்தைங்களுக்கு எழுதி வைக்கிறதுக்கு பேர் தான் வந்து தான செட்டில்மெண்ட் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது நம்ம உயிரோடு இருக்கும்போதே வந்து நம்ம குழந்தைய அந்த சொத்தை அனுபவிக்கணும். அதாவது அதை வாங்கவோ விற்கவோ இல்லை வந்து வேறு ஏதாவது பண்ணுறதுக்கு நம்ம அலோ பண்ணுறோம் அப்படிங்கன்னா அது வந்து தான செட்டில்மெண்ட் அப்படின்னு சொல்கிறோம். அவங்களுக்கு அந்த சொத்தை வந்து ஃபுல்லாக அவங்க பேரில் எழுதி வைக்கிறதுக்கு பேர் தான் வந்து தான செட்டில்மெண்ட்டுன்னு சொல்கிறோம். இப்போது இதே வந்து நம்ம இன்னொருத்தருக்கு வந்து அதை கொடுக்குறோம், அந்த லேண்டை கொடுக்குறோம் அப்படின்னா அது வந்து நம்ம விற்கிற மாதிரி வந்து கணக்காகும். ஆனால் வந்து நம்ம ரத்த சொந்தங்களுக்கு வந்து கொடுக்குறது பார்த்திங்க அப்படின்னா அதை வந்து செட்டில்மெண்ட் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இப்போ இந்த செட்டில்மெண்ட் வந்து யார் யாருக்கெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா நமக்கு டைரெக்டாக ரத்த சொந்தம் உள்ள ஒரு நபருக்கு தான் வந்து இந்த தான செட்டில்மெண்ட் வந்து கொடுக்க முடியும். இதே உயில் அப்படிங்கிறது வந்து நம்ம இறந்ததுக்கு அப்புறம் நம்மளோட சொத்து யாருக்கு செல்லணும் அப்படிங்கிறது வந்து உயில் அப்படின்னு சொல்கிறோம். இந்த உயில் பார்த்திங்க அப்படின்னா யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். ஒரு ட்ரஸ்ட்டுக்கு கொடுக்கலாம், இல்லை வந்து ஒரு கோயிலுக்கு வந்து கொடுக்கலாம், இல்லை வந்து வேற ஒரு மனிதர்களுக்கு கொடுக்கலாம், இல்லை வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்கலாம், இல்லை வந்து நம்ம சொந்தக்காரங்களுக்கே கொடுக்கலாம். இந்த மாதிரி யாருக்கு வேணாலும் உயில் கொடுக்க முடியும். பட் தான செட்டில்மெண்ட் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு கண்டிப்பாக ரத்த சம்மந்தமான இருக்கிறவங்க நபர்களுக்கு மட்டும்தான் வந்து கொடுக்க முடியும். சரி, இதனால் என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உயிரோடு இருக்கும்போதே நம்ம சொத்துக்களை வந்து நம்ம குழந்தைங்க வந்து யூஸ் பண்ணிக்க முடியும், அதுக்கப்புறம் விற்றுக்க முடியும், இல்லை வந்து அதை வந்து அதை வச்சு அடமானம் வச்சு கடன் வாங்கிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி எது வேணாலும் அவங்களால வந்து பண்ண முடியும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம வந்து சம்பளம் வந்து கம்மியாக வாங்கிட்டு இருப்போம். பேங்க்கில் நம்மளோட சம்பளம் எலிஜிபிலிட்டி பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு இருக்காது. அதே மாதிரி கிரெடிட் ஸ்கோர்லாம் இருக்காது. பட் நம்ம குழந்தைங்களுக்கு அந்த ஸ்கோர் கிரெடிட் ஸ்கோர் ஆகட்டும், இல்லை வந்து சம்பளம் வந்து எலிஜிபிலிட்டி எல்லாமே இருக்கும். ஸோ அப்போ வந்து அவங்க பேங்க்கில் போய் ஒரு மார்க்கேஜ் லோன், அதாவது அடமான கடன் வாங்கணும் அப்படின்னா அவங்க பேரில் சொத்து இருந்தால் மட்டும்தான் அதை ஒத்துக்குவாங்க. ஸோ அப்போ அது பார்த்திங்க அப்படின்னா அவங்க பேரில் சொத்து இருக்கணும் அப்படிங்கிறக்காக இதை வந்து நம்ம அவங்களுக்கு செட்டில்மெண்ட்டாக எழுதி வைக்க முடியும். ஸோ இது வந்து ஒரு ரீசனாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த செட்டில்மெண்ட் வந்து நமக்கு ரேட் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம உயிரோடு இருக்கும்போதே அவங்க வந்து அந்த சொத்தை வந்து அனுபவிச்சுக்க முடியும். ஸோ அதனால் வந்து இந்த தான செட்டில்மெண்ட் வந்து பண்ணுறோம். இப்போ வந்து பொதுவாக வந்து நம்ம த தமிழ்நாட்டில் பத்திரப்பதிவுக்கு வந்து எவ்வளோ காஸ்ட் இருக்குது அப்படின்னா முத்திரைத்தாள் வந்து ஏழு சதவீதம் வந்து நம்ம கட்ட வேண்டியது இருக்குது. ஏழு சதவீதம் வந்து முத்திரைத்தாள் வந்து நம்ம வாங்கணும். அதாவது ஸ்டாம்ப் டியூட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சொத்து மதிப்பிலிருந்து ஏழு சதவீதம் வாங்கணும். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு சதவீதத்துலேருந்து நாலு சதவீதம் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து வாங்குறாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒன்பதுலேருந்து பதினோரு சதவீதம் வந்து இதுக்கு வந்து போயிடுது. இப்போ இதே வந்து தான செட்டில்மெண்ட் அப்படிங்கிறப்போ நமக்கு வந்து இந்த ஏழு சதவீதம் வந்து வராது. ஸோ அதுக்கு பதிலாக வந்து நாலு சதவீதம் வந்து கட்டினா போதும். அது மட்டும் இல்லாமல் ஹையர் வேல்யூ அப்படிங்கிறது இருபத்தையாயிரரூவா ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ். அந்த இருபத்தையாயிரரூவா ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸுக்கு கம்மியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த அமௌண்ட் கட்டலாம். இல்லை அப்படின்னா இருபத்தையாயிரரூவா வந்து கட்டினாவே வந்து போதுமானது. ஸோ இதுதான் வந்து நம்ம தான செட்டில்மெண்ட்டில் இருக்கிற ஒரு பெரிய அட்வான்டேஜ் இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் அமௌண்ட்டை பொறுத்த வரைக்கும். உயில் அப்படிங்கிறது பிரச்சனையே கிடையாது. உயில் அப்படிங்கிறது ஒரு ஸ்டாம்ப் பேப்பர் வாங்கி அந்த பேப்பரில் நம்ம எழுதி வச்சுக்கிறதா. இந்த உயில் பார்த்திங்க அப்படின்னா கடைசியாக எந்த உயில் எழுதியிருக்கிறோமோ அதுதான் வந்து செல்லுபடியாகும். அது மட்டும் இல்லாமல் அந்த உயிலில் பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து சுயநினைவோடு இருக்கிறாங்களா அப்படிங்கிறதுக்கு ரெண்டு சாட்சிகள் வந்து கண்டிப்பாக வந்து கொடுத்துருக்கணும். ஸோ அது இதெல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இதில் வந்து வரும். அடுத்தது இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா நம்ம சம்பாரித்த சொத்துக்களை மட்டும்தான் வந்து தான செட்டில்மெண்ட்டோ இல்லை வந்து உயிலோ எழுதி வைக்க முடியும். பூர்வீகமாக இருக்கிற சொத்துக்கள் வந்து அந்த ஆட்டோமேட்டிக்காக அவங்க வாரிசுகளுக்கு போயிடும் அப்படிங்கிறதுனால அதுக்கு வந்து உயிலோ இல்லை வந்து தான செட்டில்மெண்ட்டோ நீங்கள் வந்து பண்ண முடியாது. ஸோ கண்டிப்பாக வந்து உங்களோட பூர்வீக சொத்து இருக்குது அப்படின்னா அது வந்து உங்களோட வாரிசுகளுக்கு தான் வந்து அது போய் சேரும். ஸோ அது நீங்கள் உங்களோட இறப்பு இருக்கிறப்போ அது வந்து அது போயிடும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா பூர்வீக சொத்தை நம்ம எதுவுமே பண்ண முடியாது. நம்ம சம்பாரித்த சொத்துக்களை வந்து தான செட்டில்மெண்ட்டோ இல்லை வந்து உயிலோ வந்து எழுதி வைக்க முடியும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.